இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வியூக அமைப்புகளுக்கு வந்து இன்னைக்கு நல்ல மவுஸ் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்ல போகணும் அப்படின்னா அவங்கள்ட்ட பல கோடிகளை கொட்டுவதற்கு எல்லா கட்சிகளுமே அதிமுக பக்கம் வந்துட்டா எடப்பாடி பழனிசாமி அவருடைய பையன் மிதுன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அவரே கிட்டத்தட்ட களம் இறங்கிட்டாரு.
அவரே களமிறங்கியிருக்கதா கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மைதான்றீங்க. திரு நயினார் நாகேந்திரன் கூட சொல்லியிருந்தார், யாரும் எனக்கு வணக்கம் சொல்றதில்ல, என்ன தெரியுமானே தெரியறதில்ல அப்படின்ற மாதிரியெல்லாம் குறைபட்டிருந்தார்.
இப்போ மீனா விஷயத்தை நம்ம வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல் முருகன் அவங்களுக்கு ஒரு நெருக்கமாக வந்து இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பாண்டிங் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவங்களுக்குள்ள வந்து இருக்குது. சவுத்தில் உங்களுக்கு தெரியும், கடந்த முறை ஏழு தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு அதிமுக. அங்கே வந்து முக்குலத்தோர் சமூக உடனடியாக அமித்ஷாவுக்கே ஃபோன் போட்டாராம் சேலத்துல இருந்து எடப்பாடி அவர்கள். அமித்ஷா சொன்னது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா,
அறத்தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு ஊடகவியலாளர் திரு சங்கீத் குகன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் குகன்.
வணக்கம் சார்.
தேர்தல் வழக்கமாக எப்பயுமே ஒரு தேர்தல் நெருங்கி வருகிற போது ஒரு கடைசி ஒரு மூன்று நான்கு மாதங்கள் வந்து எப்பயுமே ஒரு பரபரப்பு, ஒரு பரப்புரை சம்பந்தமாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு இந்த முறை வித்தியாசமாக தவெக நாங்கள் வந்து ரெண்டு கோடி பேரை சேர்க்கிறோன்னு கிளம்புறாங்க. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி திமுக கிளம்புறாங்க. அதை விட உச்சபட்சமாக அதிமுக எடப்பாடி மேட்டுப்பாளையத்தில் இன்னைக்கு நடைபயணமே துவங்கிட்டார். இந்த காலகட்டம் இப்போ இவ்வளவு வேகமாக ஒரு தேர்தல் பரப்புரையை மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்குதா?
முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா சார், இப்போ வந்து கட்சிகள் எப்பவுமே நீங்கள் குறிப்பிடுவது போல ஒரு ஏப்ரலில் தேர்தல் நடக்குது, மேலே தேர்தல் நடக்குது அப்படின்னா அந்த ஜனவரி மாதம்தான் அந்த சூடு வந்து பிடிக்கும். அப்போ தான் வந்து எல்லா கட்சியிலையும் வேட்பாளர் தேர்வு யார் அப்படின்னு சொல்லிட்டு போய் டிக் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் குறைஞ்சது ஒரு மூணு இல்லது நான்கு பேர்கள் வந்து அடிபடும். எப்பா இந்த ஒன்றிய செயலருக்கு சீட்டு கிடைக்க போதாமே, இல்லை மாவட்ட செயலர் இங்கே நிற்க போறாராமே, இல்லை அந்த தொழிலதிபர் நிற்க போறாராம், இல்லை இல்லை ஒரு மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர் நிறுத்த போறாரு அப்படிங்கிற இதில் வந்து மக்கள் மத்தியிலும் ஒரு டாக் இருக்கும், தொண்டர்கள் மத்தியிலும் வந்து ஒரு டாக் இருக்கும். ஆனால் இப்போவே தொடங்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னா தேர்தல் வியூக நிறுவனங்களுடைய வழிகாட்டுதல். இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியாது இல்லை சார், கலைஞர் இருந்த காலத்துலையும் சரி, ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துலையும் சரி, அவங்க ரெண்டு பேருமே தேர்தல் வியூக அமைப்புகளை தமிழ்நாட்டில் என்ட்ரியே உள்ள ஆகாமல் வச்சுருந்தாங்க.
அந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் இந்தியா முழுவதும் அப்படி இல்லை.
ஆமாம்,
எல்லாருமே அவங்க இந்த கட்சி தலைவர், செயலாளர், பொருளாளர் தான் வியூக வகுப்பாளர்கள் எல்லாமே இல்லாமல்
வகுப்பாளர். ஸோ அவங்களுக்கு தெரியாத அரசியல் இல்லை. ஜெயலலிதா அம்மையாராக இருக்கட்டும், கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே தெரியாத அரசியல் இல்லை. இப்போ எக்ஸாம்பிள், இப்போ ஒரத்தநாடு தொகுதியில் யாரை கேண்டிடேட்டாக இந்த டைம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிங் எம்எல்ஏ தன்னுடைய கட்சிக்காரராக இருந்தாலும் கூட அதில் வந்து ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க. இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் யாரை வேட்பாளர் நிறுத்தலாம், அவினாசியில் யாரை வேட்பாளர் நிறுத்தலாம், இல்லை சவுத்தில் சங்கரன் கோயிலில் யாரை வேட்பாளர் நிறுத்தலாம்னு சொல்லிட்டு இந்த கட்சிகள் வந்து முடிவு செய்யும். அங்கே நம்ம வீக்காக இருக்கிறோமா ஆட்டோமேட்டிக்காக வந்து கூட்டணிக்கு ஒதுக்குவாங்க, அப்புறமேல் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞர் அவர் உயிரோடு இருக்கும்போது சுனிலை வந்து அழைத்து வந்தது யார் அப்படின்னா சபரிசன் தான். இவர் கலைஞர் அவர்கள் வேணாம்னு சொன்னாலும் கூட ஸ்டாலினை நம்ம முன்னெடுத்து நம்ம வந்து நமக்கு நாமே அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து வகுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடியே தொடங்கப்பட்ட நிகழ்வு தான். அதன் அதே தான் இப்போ வந்து ஓரணியிலே தமிழ்நாடு. அப்போ சுனில் வந்து போட்டு கொடுத்த பிளான் வந்து கொஞ்சம் திமுகவுக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட்டே ஆணுச்சு. கிட்டத்தட்ட கூட்டணியோட சேர்த்து தொண்ணூற்றி எட்டு இடங்களை வந்து பெற்றிருந்தாங்க. திமுக வலுவான எதிர்கட்சியாக எண்பத்தி ஒன்பது இடங்களை பெற்று ரெண்டாயிரத்தி பதினாறுல உட்கார்ந்தாங்க. ஒரு பர்சன்டேஜில் தான் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கான அந்த வாக்கு வித்தியாசம். ஒரு பர்சன்டேஜ் ஆட்சி இழந்தது அப்போது திமுக. அப்போ அந்த திமுக ஆட்சி இழப்பதற்கான முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது மக்கள் நல கூட்டணி. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வியூக அமைப்புகளுக்கு வந்து இன்னைக்கு நல்ல மவுஸ் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்ல போகணும் அப்படின்னா அவங்கள்ட்ட பல கோடிகளை கொட்டுவதற்கு எல்லா கட்சிகளுமே, அதாவது சின்ன கட்சிகள் முதற்கொண்டு தயாராகிவிட்டன அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதில் வந்து கம்யூனிஸ்டுகள் இன்னும் ஒரு தொகுதியை மட்டுமே நிற்கக்கூடிய கட்சிகளை தவிர்த்து விட்டு மீதி எல்லா கட்சிகளுமே வந்து இன்னைக்கு அந்த தேர்தல் வியூக அமைப்பு நிறுவனங்களை விரும்புது. அதன் காரணமாக என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு ஒர்க்கு அஜெண்டா எல்லாமே கொடுக்கப்படும். ப்ளஸ் வந்து கட்சி தலைவர், கட்சி தலைமை நிர்வாகிகளும் கவனிப்பாங்க, எப்பா என்னப்பா அடுத்து ஒர்க்கு என்ன நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய வழிகாட்டுதலின் படி தான் இன்னைக்கு வந்து தலைவர் நடந்து போகிறாங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையும் கூட, அதே சமயம் கால கொடுமையும் கூட. ஏன்னா ஒரு மக்களை போய் சந்திக்கிறாங்க, விவசாயிகளை சந்திக்கிறாங்க, ஒரு தொழிலாளரை சந்திக்கிறாங்க, ஒரு ஃபேக்டரியில் பணியாற்றக்கூடிய ஒரு நிர்வாகிகளை தொழிலாளரை சந்திக்கிறாங்க, நெசவாளர்களை சந்திக்கிறாங்க, விவசாய பெருங்குடி மக்களை விவசாய தொழிலாளர்களை சந்திக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு தலைவரும் போய் அவங்கள கை கொடுத்து கட்டி பிடிச்சி என்ன உங்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்களுடைய அந்த கையை பிடிக்கும் போதே தெரியும் அவங்க வந்து நல்லா இருக்காங்களா இல்லையா, என்ன மாதிரி பல்ஸை பிடிப்பாங்க. அப்போ மக்கள்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அப்போ நம்ம ஆட்சியில் இது மாதிரி குறைகள் இருக்குது, இதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற மாவட்ட பொறுப்பாளராக இருக்கட்டும் இல்லை முக்கிய அமைச்சராக இருக்கட்டும் உத்தரவிடுவாங்க. இந்த பக்கம் எதிர்கட்சியாக இருந்தோம் அப்படின்னா அந்த பகுதியில் எம்எல்ஏவாக இருக்காரா, முன்னாள் எம்எல்ஏவாக இருக்காரா, என்னப்பா இந்த பிரச்சனைகளை போட்டா போராட்டம் நடத்துனீங்க இல்லையா, மாவட்ட அளவில் கலெக்டர் என்ன சொன்னார், அதிகாரிகள் என்ன சொன்னாங்க, மாவட்ட பொறுப்பு அமைச்சர் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவரும் கேட்பார். ஆனால் இந்த சூழலெல்லாம் மாறி இப்போ எல்லாமே வந்து தேர்தல் வியூக நிறுவனங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த பக்கம் திமுக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நிறுவனங்கள் வேலை பார்க்குது. ஒன்று பெண்ணு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ராபின் சர்மாவுடைய நிறுவனம் show டைம், அப்புறம் இன்னொரு ஒரு நிறுவனமும் வந்து பிரபலமான நிறுவனமும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதிமுக பக்கம் வந்துட்டா எடப்பாடி பழனிசாமி அவருடைய பையன் மிதுன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அவரே கிட்டத்தட்ட களம் இறங்கிட்டாரு.
அவரே களமிறங்கியிருக்கதா கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மைதான்றீங்களா?
உண்மைதான் உண்மைதான் நான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபோட்டோ கூட வந்திருக்கு. மிதுன் அவர்கள் இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணத்துக்கான வாகன செட்டப்பு, எப்படி ரூட் மேப் பிளான் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா பின்னணியிலுமே வந்து அவருடைய மூளை வந்து செயல்பட்டுருக்கு. இதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. ப்ளஸ் வந்து அவர் பெங்களூரில் தொழிலதிபராகவும் இருக்கிறாரு. ப்ளஸ் வந்து அங்கே இருக்கிற ஐடி செக்டாரில் AIADMK என்ன மாதிரியான ஒரு ஃபார்மேஷனுக்கு வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஐடியாவை முதற்கொண்டு அவர் தான் பண்ணுறாரு.
சரி, thanks.
இன்னைக்கு வந்து ராஜ் சத்யன் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளராக இருந்தாலும் கூட பட் வந்து அவரை தாண்டி மிதுனா வந்து நம்புறாரு. இந்த முறை வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் எடப்பாடி அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு புதிய உருக்கு உறுப்பினர் சேர்க்கை முகாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடாக போகிறாங்க, காஃபி குடிக்கிறாங்க, டீ குடிக்கிறாங்க. மு க ஸ்டாலின் அவர்களே வந்து ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட பேசும்போது சார் காஃபிலாம் போட்டு கொடுத்து வீட்டுக்கு வர வச்சு வரவேற்காங்க சார் அப்படின்னா, அப்படின்னா நானே வந்திருப்பேனே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு.
தெரிஞ்சிருந்தா நான் வந்திருப்பேன்.
ஸோ இதை மக்கள் மத்தியில் சரி சிஎம்ஏ நம்ம கூட பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டியை வந்து உருவாக்குது. இது ஒரு பக்கம் திமுகவினருக்கு சக்ஸஸாக இருந்தாலும் கூட ஆட்சியினுடைய தவறுகள் வந்து சில இடங்களில் சரி செய்யப்படாமல் இருப்பது மக்கள் மத்தியில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை வந்து ஏற்படுத்தி தான் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்படியே நம்ம அதிமுக பக்கம் வந்தோம் அப்படின்னா ஜூலை ஏழாம் தேதி இன்னைக்கு தொடங்கிட்டார் ப- பயணத்தை. இதுல இருந்து இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி மூணு வரைக்கும் தொடர்ந்து பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. குறிப்பாக இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் தொடங்கின எடப்பாடி பழனிசாமி அதற்கு அடுத்ததாக விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை வந்து நிறைவு செய்கிறாரு. இதற்கு அடுத்ததாக ஒரு நாற்பது தொகுதிக்கு வந்து பிளான் வச்சிருக்கிறதா அதிமுக தரப்பு சீனியர்கள் வந்து சொல்றாங்க. அவங்க தரப்புல சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, ஏன் இப்பவே வந்து இந்த சுற்றுப்பயணம் அப்படின்னு பேசும்போது திமுக அரசினுடைய அவலங்களை டோட்டலாக ஒவ்வொரு தொகுதி வாரியா ஒவ்வொரு தொகுதியிலையுமே திமுக என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்துருக்கு, அந்த வாக்குறுதிகள்லாம் எதுல நிறைவேற்றப்படலை, இங்குள்ள அதிகாரிகளும் எம்எல்ஏக்களும் என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து மக்கள் மத்தியில் கண்டுக்காமலே போனாங்க, அது எல்லாமே குறிப்பிட்டு பட்டியல் போட்டு eps அவர்கள் ஒவ்வொரு தொகுதியில வந்து பேச போறாரு. இதன் காரணமாக மக்கள் மத்தியில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு eps நம்புறாரு. இதை ஒரு வியூகமாக பயன்படுத்தி தேர்தல் வரைக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ரீதியில் இருக்கிறாருன்னு அதிமுகவின் சீனியர் தரப்பு வந்து சொல்றாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களும் எல் முருகன் அவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா eps அவருடைய இந்த சுற்றுப்பயணத்தை வரவேற்று நேரடியாக போய் சால்வையெல்லாம் போட்டு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்து வழி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த சுற்றுப்பயணத்தில் அதிமுக தொண்டர்கள் மட்டுமல்லாது பாஜக தொண்டர்களும் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
திரு நயினார் நாகேந்திரன் கூட சொல்லியிருந்தார், நீங்கள் இந்த மாதிரி அதிமுக நடத்துகிற இந்த பரப்புரை பேரணியில் பிஜேபியினுடைய கொடி ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யாரும் எனக்கு வணக்கம் சொல்கிறதில்ல, எனக்கு தெரியுமானே தெரியறதில்ல அப்படின்ற மாதிரியெல்லாம் குறைபட்டிருந்தார். இது மாதிரி பிஜேபி அணி இப்படி ஒரு இது போயிட்டு இருக்கிற அதே வேளையில் அங்கே வந்து நடிகை திருமதி மீனா அவர்கள் வந்து துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கரோட ஒரு புகைப்படம் வந்ததுக்கப்புறம் இங்கே நிறைய செய்திகள் உலாவுது. அவர்களுக்கு வந்து ஒரு பிஜேபியில் ஒரு வாய்ப்பு தரதா தவறு இல்லை. அவங்க வந்து ஒரு அரசியலுக்கு வர்றது வந்து தவறுன்னு நம்ம இல்லை. தனிப்பட்ட எந்த விஷயத்தையும் நம்ம அவங்கள நம்ம ஆராய வேண்டியதில்லை. அவங்களுக்கு அரசியல் செயல்பாடு இருந்தால் வரலாம். ஆனால் இங்கே வந்து களப்பணி ஆட்டிட்டு இருக்கிறாங்க இல்லையா, நிறைய பேர் களப்பணி ஆட்டிட்டு இருக்காங்க. குறிப்பாக அண்ணாமலை ஒரு பெரிய வைப் ஏற்படுத்தி இருக்கிறாரு.
ஆமாம்.
ஈவன் இப்போ நயினார்லாம் நிறைய அரசியல் பண்புலம் இருக்கும் பொழுது இது மாதிரி திடீர்னு ஒரு நடிகைகளை நம்பி அல்லது அவர்களை வந்து ஒரு பிரபலமான முகமாக மாற்ற பிஜேபி முயல்கிறதான்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இப்போ மீனா அவர்கள் பாஜகவில் இணைகிறாரா அப்படிங்கிற ஒரு தலைப்பு ரெண்டு வாரமாக காலமாகவே போயிட்டு இருக்கு.
போயிட்டு
குறிப்பாக இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்திய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கார் அவர்களை வந்து மீனா சந்தித்த ஒரு விஷயம்தான். எப்படிங்க ஒரு நடிகைக்கு துணை ஜனாதிபதியை உடனடியாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது?
இல்லை, அது தவறு இல்லை. ஆனால் அவர்கள் ஆனால் அதில் தவறு இல்லை. ஆனால் அவங்க அதில் மென்ஷன் பண்ணுறாங்க, இவங்களை நாங்கள் சந்திப்பது வந்து எனக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும்னு சொல்கிறதுல தான் இங்கே அரசியல் பேசுபொருள் ஆகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து பாஜகவில் தொடர்ந்து நடிகர் நடிகைகளை வந்து எப்போவுமே வந்து அழைச்சிட்டு போய் பிரச்சாரம் பண்ண வைக்கிறது வந்து வழக்கம். நீங்கள் உங்களுக்கே வந்து தெரியும், எல்லா கட்சியிலுமே இருக்குது.
எல்லா கட்சியிலையும் இருக்குது.
பட் பாஜகவில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக இப்போ எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் நல்லா ஃபேமஸாக உச்ச நட்சத்திரமாக இருந்த இருந்த நடிகர் நடிகைகளை அவங்க கட்சிக்கு வந்து போகிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. இதற்கான காரணம் என்னவா சொல்லப்படுது அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு பவர், இடி, ஐடி இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளை வந்து சீண்டாது, ஓரளவு நமக்கும் ஒரு சேஃப்டி, சொத்தை காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டும் வந்து இருப்பதாக ஒரு தகவல். ஆனால் அதை தாண்டி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மோடி மீதான ஒரு அபிப்பிராயம், இந்த ஒரு விஷயம் வந்து நடிகர் நடிகைகளுக்கு வந்து இருக்குது. நீங்கள் மற்ற விவசாயிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், தொழிலாளர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து மோடி அப்பாயின்மெண்ட் கேட்டு எவ்வளோ காத்து கிடக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குலாம் அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்காம நிறைய நடிகர் நடிகைகள்னா உடனடியாக மோடி அவர்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றாரு, அவங்க கூட எடுத்த பு புகைப்படம்லாம் உடனடியாக வெளியே வந்துடுது, அப்போ இதுக்கு மட்டும் எங்கே நேரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, மோடி அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, பரிச்சயமான முகங்கள் வந்து மக்கள் மத்தியில் இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக டிவியில் எப்போவுமே அந்த மீடியா மூலியமாக, அந்த விஷுவல் மீடியம் மூலியமாக வந்து அவங்க வந்து ஒரு உரையாடல் நிகழ்த்திக்கிட்டே இருக்காங்க மக்கள் கூட. இப்போ மீனா அவர்கள் நடித்த படங்களாக இருக்கட்டும், இல்லை சரத்குமார் அவர்கள் நடித்த படங்களாக இருக்கட்டும், நமிதா, குஷ்பு, அப்புறம் ராதிகா அவங்களுடைய படங்களாக இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில் அப்போதைக்கு அவங்க நடித்த காலத்தில் ரசிக்கப்பட்ட ஒரு படங்கள்.
இதுவுமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
ஆ
அது வந்து தவறு இல்லை. இப்போ திரு சரத்குமார் நம்ம அப்படி எடுக்க முடியாது. அவருக்கு அரசியல் பின்புலம், அவருக்கு களப்பணி ஆற்றியிருக்கிறார்.
ஆ ஆமாம் ஆமாம்
இங்கே ஒரு பிரச்சார விஷயங்களாக நமிதா உட்பட அவங்க வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க, அந்த அந்த போர்ஷனோட எடுத்துக்கிறாங்க.
சரி சார்,
ஆனால் மீனா வருகிற போது அவங்க ஏற்கனவே ஒரு இப்போ திடீர்னு ஒரு பிரச்சாரத்துக்கு வராங்கன்னா நம்ம ஒன்றும் சொல்வதற்கு இல்லை.
சொல்லு.
அவங்க என்ன பேசுகிறாங்க அந்த பேச்சை தான் நம்ம கவனிக்க முடியும். தேர்தல் பிரச்சாரத்திற்கு அவர் ஏற்கனவே வந்திருந்தா பிரச்சனை, வந்தோடனே இவருக்கு வந்து ஒரு முக்கியத்துவமாக கட்சி பதவியோ நிச்சயமாக கட்சி பதவியாக தான் இருக்கும். பல பேர் சொல்கிறாங்க இணையமைச்சர், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்படி கட்சி பதவிகள் கொடுக்கும் பொழுது ஏற்கனவே பணியாற்றியவர்களுக்கு ஒரு சோர்வை தரதா?
இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மத்திய இணையமைச்சராக எல்முருகனை நியமிக்கப்பட்ட பிறகு இவரை வந்து ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக வந்து போட்டாங்க. இவருடைய அந்த மூன்று வருட பயணம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்ததுக்கான அறிகுறிகளை வந்து காட்டுனுச்சு. அதை மறுக்கவே முடியாது. அண்ணாமலையோட உழைப்பு வந்து அபரிதமான உழைப்பாக தான் வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பாஜக அதிகபட்சம் ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் வந்து எந்த தேர்தலுமே தாண்டினதில்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை பதினோரு சதவீதம் வந்து கூட்டணியோட சேர்த்து பதினெட்டு சதவீதம் பாஜக மட்டுமே பதினோரு சதவீதம் கொண்டு வர வச்சிருக்காரு அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அதே சமயம் மற்ற கட்சிகள் என்ன வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, இது O P S, T T V, John Pandian, A C Shanmugam, Parivendhar இவங்க கட்சிகளுடைய ஓட்டு பரவலா, அதை அப்படியே வந்து அபேஸ் பண்ணி இவங்க வாங்கினா இது வந்து பாஜக ஓட்டாயிருமா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல கேள்வி தான். பட் இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் மூலியமாகத்தான் இப்போ வந்து கோயம்புத்தூர் மட்டும் அப்புறம் கன்னியாகுமரி இந்த ரெண்டு மூணு மாவட்டத்தை தவிர பாஜகவை வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக எல்லா மக்களுக்குமே வந்து தமிழ்நாட்டில் தெரியாது. ஆனால் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா அண்ணாமலை. அவருடைய அந்த எண்மண் எண் மக்கள் அந்த நடைபயணம், இதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து தேசிய பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படுமா? அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இல்லது தேசிய அளவில் ஒரு துணைத் தலைவர் பதவி வழங்கப்படுமா அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியாக வந்திருக்கு. மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அண்ணாமலையை தனியாக கூப்பிட்டு சந்திச்சு அவங்கள்ட்ட சொன்னது என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு, தயவுசெய்து நீங்கள் வந்து அமைதி காக்கணும். இன்னொன்று, உங்களுக்கு இணையமைச்சர் பதவி வேணுமா உடனே சொல்லுங்கள், நம்ம வந்து பண்ணிடலாம், ஏற்பாடு பண்ணிடலாம், வேறு மாநிலங்களை வந்து ராஜ்யசபா மூலியமாக உங்களை தேர்ந்தெடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அண்ணாமலை அவருடைய பதில் என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, நான் வந்து தமிழ்நாட்டு அரசியலை தான் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறதுல தீர்க்கமாக சொன்னதன் காரணமாக தான் அவர் வந்து பாஜக தலைமை வந்து எதுவுமே வந்து சொல்லலை. சரி, அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் அரவக்குறிச்சியிலேயோ அல்லது கோவை மாவட்டத்தின் பத்து தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க.
கிணத்துக்கடவு சொல்கிறாங்க, கிண கிணத்து கிணத்துக்கடவு கூட சொல்லப்படுகிறது. ம்
ஏன் அப்படின்னா கோயம்புத்தூரில் வந்து அதிமுகவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூணாவது இடம் போயிடுச்சு. இதுக்கு கோயம்புத்தூரில் பத்து தொகுதியில் ஒன்பது எம்எல்ஏக்கள் அதிமுக எம்எல்ஏக்கள், ஒரு எம்எல்ஏ மட்டும்தான் கோவை தெற்குல வானதி சீனிவாசன் வந்து இருக்காங்க. ஸோ அந்த பகுதியிலேயே இவ்வளோ தூரம் செல்வாக்கு மிக்கதாக வளர்த்துருக்காரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு கோவை மாவட்டத்தில் ஏதோ ஒரு தொகுதி இல்லை கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி கண்டிப்பாக நிற்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மீனா விஷயத்தை நம்ம வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல் முருகன் அவங்களுக்கு ஒரு நெருக்கமாக வந்து இருக்காங்க, ஒரு நல்ல ஒரு பாண்டிங் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருக்குது. கலா தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க, எல் முருகன் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. ப்ளஸ் கலா வந்து ஏற்கனவே கலாச்சார பிரிவில் பாஜக பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க.
பிஜேபி இருக்காங்க.
ஸோ அவங்களுக்கு நெருக்கமான தோழி தான் வந்து மீனா. ஸோ இதன் மூலியமா அவங்களும் கட்சிக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னா சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. குறிப்பாக மீனாவுடைய ஹஸ்பண்ட் தொழிலதிபராக இருந்தவர், அவர் வந்து அந்த புறா எச்சம் காரணமாகத்தான் அந்த புற்றுநோய் வந்து இறந்து போனார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது.
இல்லை, அப்படி நாம் பார்க்க முடியாது. ஏன்னா திருமதி நடிகை மீனா அவர்கள் வந்து வீரபாண்டியார் வந்து சித்தப்பா தான் வேணும். திரு வீரபாண்டிய ஆறுமுகம் அவர்களுடைய இரண்டாவது மனைவி மீனா அவர்களுடைய சொந்த சித்தி தான். அதனால் அவங்க திமுகவில் அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்போ அல்லது திமுக இங்கே ரூலிங் பார்ட்டினாலேயோ வேறு யாருமே அவங்கள ஒரு மிரட்டலோ சொத்துக்கோ வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் டான்ஸ் மாஸ்டர் கலா மூலிமா ஒரு நட்புறவின் பேணி கட்சிக்கு என்ட்ரி ஆகிறத நாம் எந்த தவறும் சொல்வதற்கில்லை. ஆனால் எடுத்த உடனே ஒரு பதவியோ அப்படி கொடுக்கும்பொழுது தான் இந்த கட்சிக்காரர்களினுடைய அதிருப்தி நிச்சயமாக பிஜேபியில் இருக்கிறவங்களே விரும்ப மாட்டாங்க.
இல்லை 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 கண்டி
மற்றவங்க விமர்சிக்கிறது அடுத்தது ரெண்டாவது விஷயம்.
இல்லை இல்லை கண்டிப்பாக. ஏற்கனவே வந்து அண்ணாமலை அவர்கள் உள்ளே வந்தபோது நிறைய பிராமின் லாபிலாம் வந்து டோட்டலாக வந்து கொலாப்ஸ் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாரு. இப்போ டோட்டலாக இங்கே வந்து ஓபிசி மற்ற சமூகத்தினருடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து காலங்காலமாக இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் மத்தியில் ஒரு எழுற ஒரு குற்றச்சாட்டாகவே இருந்துச்சு. எஸ்வி சேகரே வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தார், பிராமணர்களுக்கு எதிரானவர் வந்து அந்த அண்ணாமலை அப்படிலாம் வந்து சொன்னார்.
இல்லை, கிட்டத்தட்ட அவர் இப்போ திமுக போயிட்டாரு.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்ப்பதற்கான கான்செப்ட் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சமூக கட்சியாக வந்து பார்க்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு பறந்து விரிந்து எல்லா சமூகங்களிலுமே வந்து மேலோங்கி இருக்கு அப்படின்னா எல்லா சமூகங்களையும் கொண்டு போய் கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு தான். ஸோ அதன் காரணமாக பாஜகவில் வந்து பொறுப்பு வாங்குறது பெரிய விஷயமே இல்லை. ஓபிசி பிரிவு செயலாளராக இருந்தார் ஆர் கே சுரேஷ், ஆருத்ரா கோல்டில் ஒரு விஷயத்தில் சிக்கினார், இப்போ எங்கே இருக்கிறாருனே தெரில. ஸோ அது மாதிரி ஒரு கேஸும் வந்து இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து முக்கியமாக பாஜகவில் வந்து பாஜக தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் இது மாதிரி பதவி வந்து கண்டிப்பாக மீனாவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் கலை மற்றும் கலாச்சார பிரிவு, அப்புறம் இன்னும் எத்தனையோ அணி இருக்குது, ஓபிசி அணி இருக்குது, இன்னும் பல அணிகள் இருக்குது. அந்த அணிகளில் வேணால் வாய்ப்பு வழங்கப்பட வாய்ப்பு இருக்கே தவிர பட் டைரெக்டாக அவ்வளோ பெரிய பதவியை கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
திரு டிடிவி அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி தான் வந்து தேர்தல் வந்து இது நிச்சயமாக கூட்டணி அரசு அப்படின்னு ஒன்று சொல்கிறார்.
ஆமாம்,
இன்னொன்று வந்து தேர்தலுக்கு பிறகு முதலமைச்சர்கள் என்டிஏ கூட்டணி செலக்ட் பண்ணுன்றார். இன்னைக்கு அது வந்து நான் கூட்டணி தான் முடிவு பண்ணும், யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றாரு.
தேர்தலில் பிறகு கூட்டணி சேர்ந்து முடிவெடுக்குங்கிறார்.
இன்னைக்கு இது மறுபடியும் அவர்கிட்ட கேட்கும் பொழுது நான் சொல்லுங்க, இது அமித்ஷா சொன்னார், நான் எதுவும் புதுசாக சொல்லல அப்படின்னு மறுபடியும் அது ஒரு குழப்பமான பதில் தான். இப்படி அவர் பேசுவதற்கான காரணம் ஏதாவது பழைய கசப்புகளா, அல்லது இது வந்து கூட்டணியை வந்து அவர் விரும்பலையா, அல்லது எடப்பாடியை விரும்பலையா?
டிடிவி தினகரன் அவருடைய மனசுல என்னவா இருக்கு அப்படின்னா, என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னா கண்டிப்பா நாமளும் வந்து ஒரு அமைச்சராக இடம் பெறலாம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு பதினைந்து தொகுதியாக வாங்கி ஒரு பத்து ஜெயிச்சோம் அப்படின்னா நம்ம கட்சிக்குன்னு ஒரு ரெண்டு அமைச்சர் கேட்கும்போது நம்ம ஒரு மெயினான முக்கியமான அமைச்சராக இருக்கலாம், இன்னொருத்தர் நம்ம கட்சிக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக வந்து இருக்கு. இன்னொரு விஷயம், அமமுகவை வந்து தொடங்கியதன் காரணமே வந்து அதிமுக தலைமையை கைப்பற்றத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலங்களில் சொன்னார்.
டிடிவி தினகரன் அவர்கள். ஆனால் டிடிவி தினகரன் அவர்களுடைய முக்கிய போர்ப்படை தளபதிகளாக இருந்த தருமபுரி பழனியப்பன், செந்தில் பாலாஜி, தங்க தமிழ்ச்செல்வன் இவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு எதில் ஐக்கியமாக இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். எல்லாம் திமுக வந்துட்டாங்க. அப்புறம் செந்தமிழன் தொழிலதிபர், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல முக்கியமான ஒரு நபர், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அம்பாசமுத்திரம் எம்எல்ஏ ஆகிட்டு அதிமுக தான் வந்து இருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல விஷயங்கள் மாறி கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் நம்ம கட்சியுடைய பலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அமமுகவுடைய பலம் என்னன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் தெரியும். கடந்த முறையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை சீட் வேணுமோ எடுத்துங்க அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு நீங்கள் ஒரு சீட்டு கொடுத்தா போதும் நான் மட்டும் அப்படின்னாரு பாஜக அலுவலகத்தில் போய். இவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாற்பது இடத்துல நின்னவர் டிடிவி தினகரன், கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் ஓட்டையும் வாங்கினார். மக்கள் இவர் மேலே ஒரு மரியாதையின் காரணமாக நாலு பர்சன்டேஜ் கொடுத்தாங்க. ஆனால் அடுத்த தேர்தலே கொஞ்சம் டவுன் ஆனிச்சு. பட் இருந்தாலும் தன்னை நம்புகிற அந்த மூன்று சதவீத வாக்கு செலுத்திய மக்களுக்கு ஒரு உண்மையாக இருக்கணும், கணிசமான எண்ணிக்கையில் எம்எல்ஏக்கள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து அமமுகவை வழிநடத்தி வருகிறார். இப்போ அவருக்கு வந்து அதிமுகவை கைப்பற்றும் எண்ணம்லாம் போய் இப்போ வந்து அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படின்னா, நம்முடைய கட்சி ஓரளவு கொஞ்சம் வளர்ந்து வரணும், நம்ம கட்சியிலையும் அதிகாரமிக்க எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம்.
தன்னை நம்பி வந்தவர்களுக்கு பலன் பலன் அளிக்கிற மாதிரி செய்யணும்.
ஆ அதுதான் இப்போதைக்கு அவருடைய எண்ணமாக வந்து இருக்கு. ஆனால் அதே வேளையில் ஓபிஎஸ் தரப்பை வந்து இன்னும் என்ன, இவராவது ஒரு கட்சி அமமுகன்னு ஒரு கட்சி நடத்துறாரு, பொதுச் செயலாளர் இருக்காரு, இவருக்கு ஒரு கோரிக்கையை பாஜக ஏற்கும், ஒரு பதினஞ்சு தொகுதி எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படிங்கிற அடிப்படையாவது வாங்கி கொடுக்கலான்னு வச்சுங்க. ஆனால் ஓபிஎஸோட நிலைமை தான் இன்னைக்கு வந்து ரொம்பவே மோசமாக வந்து இருக்கு. குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு வச்சிருந்தாலும் கூட அதிலிருந்து புகழேந்தி வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு போயிட்டாரு, ஜேசிடி பிரபாகர் அவர் கூட வந்து போயிட்டாரு. ஸோ இதெல்லாமே வந்து அவருக்கு வந்து ஒரு டவுனாக தான் வந்து தெரியுது.
பின்னடைவு
இப்போ அவருடைய நம்பிக்கை நட்சத்திரமா இருப்பது ரெண்டே பேர் தான். ஒன்று வைத்திலிங்கம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் பாண்டியன். இவங்க ரெண்டு பேர் தான் நம்பிக்கை நட்சத்திரமா வந்து இருக்காங்க. ஆனால் தேர்தல் நெருங்கும் போது இவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு மில்லியன் டாலர் ஒரு கேள்வி. ரெண்டாவது, சவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் மத்தியில் எடப்பாடி மீதான ஒரு அதிருப்தி நிலவரதை இன்னமும் வந்து பார்க்க தான் முடியுது. இதன் காரணமாக டிடிவி தினகரன் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்த ஆட்சி அமைச்ச பிறகு யார் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவார்னு அந்த அர்த்தத்தில் சொன்னாரா, இல்லை அது மாதிரி ஒரு இதுலேயும் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? ஏன்னா ஜெயலலிதா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம். அவர் உயிருடன் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முறை அமைச்சராக இருந்தவர். அவர் மறைந்த பிறகு சசிகலா அம்மையார் நீங்க முதலமைச்சராக இருங்க அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியாக பதவியேற்றவர் தான் வந்து ஓ பன்னீர்செல்வம். ஸோ அப்படி பார்க்கும்போது முக்குலத்தோர் மத்தியில் இன்னும் அந்த அதிருப்தி நிலவரம் வந்து பார்க்க முடியுது. இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் தற்போது செலக்ட் பண்ணியிருக்கிற இடம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா பலமாக இருக்கக்கூடிய தொகுதியில் தான் சூஸ் பண்ணியிருக்காரு.
இடத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் போறாரு. நீ கூட பேசியிருக்க, இதை பார்த்தா ஸ்டாலின் சாக் ஆயிடுவார் அப்படின்னு தனக்கு பலம் இருக்கிற பகுதிகள் தான்.
ஆமாம், ஆ ஆ இந்த தொகுதி எந்தெந்த தொகுதின்னு நான் சொல்லிடுறேன். மேட்டுப்பாளையம் அதிமுக எம்எல்ஏ, கவுண்டம்பாளையம் அதிமுக எம்எல்ஏ, கோவை வடக்கு தெற்கு யாருன்னு தெரியும். தெற்குல வானதி சீனிவாசன் கூட்டணி, வடக்குல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மன் அர்ஜுனன் எம்எல்ஏ தான் வந்து இருக்கிறார், மாநகர மாவட்ட செயலர் கோயம்புத்தூர்ல.
அம்மன் சத்தியம்
ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அடுத்தபடியே விழுப்புரம் வந்தீங்கன்னா கடந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்த ஒரு கட்சி வந்து அதிமுக. ஏன்னா சி வி சண்முகத்தினுடைய ஃபீல்டு ஒர்க்கு அதிமுக ரெண்டாம் இடம் வர்றதுக்கான காரணம் எம்பி தேர்தலில் அவங்க விக்கிரவாண்டியில் போட்டியிடுறதா அது வேற ஒரு காரணம், அதை கூட வச்சுக்கலாம். பட்டு அந்த பை எலெக்ஷன் அவங்க போட்டியிடலனாலும் கூட எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசம்லாம் வந்து விசிகா எம்பி ரவிக்குமார் வந்து ஜெயிச்சார். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்றரை லட்சம் ஓட்டில் ஜெயிச்சார் அதுக்கு முந்தான முறை. அதே மாதிரி சிதம்பரத்தில் அவங்க வலுவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. கடலூரும் வந்து அதிமுக கொஞ்சம் வலுவாக இருக்கக்கூடிய பகுதியாக தான் இருக்குது. Because வந்து என்எல்சி பிரச்சனையில அதிமுகவினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர்னா அருள்மொழித்தேவன் எம்எல்ஏ வந்து தொடர்ந்து மக்களோட அந்த பேசி அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்காக போராட்டத்தை முன்னெடுக்கிறதா இருக்கட்டும், இந்த விஷயங்களெல்லாம் வந்து பார்க்கும்போது இங்கெல்லாம் கொஞ்சம் வலுவாக செல்வாக்கு மிக்கதாக வந்து இருக்கு. அப்படியே ஒரு பெல் டெல்டால வந்து முடிக்கிறார். ஆனால் டெல்டால வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக உண்மையாலுமே வீக்காக இருக்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸ்ட்ராங்கான பகுதிகளை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணதுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா தனக்கான வலிமை வந்து எங்கெங்க இருக்கு, பெரிய கூட்டத்தை பாருங்க. ஏன்னா ஒரு சுற்றுப்பயணமோ வேற ஏதாவது ஒரு பேரணியோ நீங்க போறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உங்க மீதான அந்த அட்டென்ஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு க்ரௌட் ஃபுல்லான இடத்துல மக்கள் செல்வாக்கு மிக்க இடத்துல நம்ம கட்சியை நம்ம சுற்றுப்பயணம் தொடங்குறோம் அப்படின்னா அது வந்து கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற இமேஜை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்கும். ஆனால் அதே சமயம் அடுத்த முறை வந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அப்புறம் தேனி பகுதிகளை தொடங்குவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. இல்லை ஒருவேளை திருப்பூர்ல இருந்து தொடங்கலாம், இல்லை பொள்ளாச்சியில இருந்து தொடங்கலாம், அப்படி போகலாம், தாராபுரம் வழியா இங்கிட்டு திண்டுக்கல் வழியா இறங்கலாம் அப்படின்னு சொன்னால் அதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா சவுத்தில் உங்களுக்கு தெரியும், கடந்த முறை ஏழு தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு அதிமுக. ஸோ இதெல்லாமே கருத்தில் கொண்டு பார்க்கும்போது அங்கே வந்து முக்குலத்தோர் சமூக வாக்குகளை எப்படி பெறப்போகிறார், அங்கே சவுத் சைடு வந்து என்ன மாதிரியான வியூங்களை வகுக்க போறாருங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போவும் வந்து நிறைய அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, அண்ணே ஓபிஎஸ் சேர்த்துக்கலாண்ணே, அவர் தான் எந்த டிமாண்டும் நான் வைக்கல, கட்சியில சேர்ந்தா போதும்னு நினைக்கிறாரு. அவர் வந்து அம்மா காலத்துல வந்து பொருளாளர் பதவியை வகிச்சார், அந்த பதவியை அவருக்கே கொடுத்துருவோம், கட்சி காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம், நமக்கு ஆட்சியை பிடிக்கிறதா மெயின் நோக்கம். அவர் தான் சொல்லிட்டாரு, எனக்கு சிஎம் கே பதவி கூட மேலே கூட ஆசை இல்லைங்க, மீண்டும் நான் அதிமுக காரனா உள்ள வரணும் அப்படின்னு தானே சொல்லிட்டாரு. ஏன்னா இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறீங்க, எவ்வளோ கேட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்ஸை டோட்டலாக கட்சிக்குள்ளே கொண்டு வந்தோம்னா பேக்ரவுண்டில் பாஜக பின்னாடி நின்று ஏற்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதன் காரணமாக தான் அவர் வந்து கூட்டணியே வந்து அமித்ஷா கூட காம்ப்ரமைஸ் ஆகிட்டு நான் உங்க கூட பேசுகிறேன், ஆனால் நீங்கள் வந்து மற்றவங்களை எனக்கு டீலில் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அமித்ஷா மூலியமாகவே சொல்ல வச்சுட்டாரு.
அதிமுக உட்கட்சி பிரச்சனை நாங்கள் தலையிட மாட்டோம்னு. ஆனால் இன்னைக்கு தனித்து விடப்பட்டதால் ஓபிஎஸ் ஓட நிலைமை கொஞ்சம் பரிதாப நிலையாக தான் வந்து இருக்கு. ஆனால் இருந்தாலும் கூட அவருக்கான இடங்களை நிச்சயமா ஒரு கணிசமான எண்ணிக்கையில் பாஜக பெற்று தரும்னு அவர் நம்புறாரு. ஆனால் அவர் எந்த சிம்பிள்ல நிற்க போறாரு அப்படிங்கிறதான் இன்னைக்கு பலருடைய கேள்வியா இருக்கு.
பெரிய கேள்வி.
ஏன்னா ரெட்டலையை விட்டு நீங்க தாமரைக்கு போனீங்கன்னா டோட்டலா நீங்க வந்து பாஜக உறுப்பினர் ஆயிருவீங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் வந்து நீங்க பாஜக உறுப்பினர் அட்டையை கொண்டு போய் வேட்புமனு தாக்கல கொடுக்கும் போதுதான் தெரியும்.
ஆமாம், ராமநாதபுரத்திலே பலாப்பழ சின்னத்தில் நின்னாரு. ஒருவேளை ஒரு டிடிவி கட்சியில் இணையலாம். நம்ம அதை நிச்சயமாக பொறுத்திருந்துப்போம்.
ம். இந்த முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற விஷயத்துல வந்து இது மாதிரி டிடிவி தினகரன் ஒரு பக்கம் பேசுறாரு. ஒன்றும் இல்லை, பாஜகலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு போட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆக்கிருச்சு.
கேட்டு
உடனடியாக அமித்ஷாவுக்கே ஃபோன் போட்டாராம் சேலத்துல இருந்து எடப்பாடி அவர்கள். அமித்ஷா சொன்னது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏங்க என்டிஏ கூட்டணி ஆட்சினா தமிழ்நாட்டில் நீங்கள் தாங்க என்டிஏ கூட்டணியில் பெரிய கட்சி, நீங்கள் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர், யாருங்க சொன்னது, அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறதான் இல்லை, நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவோம் தெம்பா இருக்கிறாராம் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி. அதன் காரணமாக தான் நயினார் நாகேந்திரனும் பாருங்க, எல் முருகனும் பாருங்க, இன்னைக்கு முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா பூங்கொடுத்து கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது முதல்வர் வேட்பாளர் வந்து eps தான். ஆனால் அதே சமயம் ஆட்சி அமைந்தால் இன்கேஸ் எல்லா கட்சிகளுமே பங்கு கோருவதற்கான வாய்ப்பும் அதிகம். ஏன்னா பாஜக வந்து தலையிடாமல் இருக்காது, இவ்வளோ தூரம் வந்துட்டோம் என்ன கேட்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. நிதிஷ்குமார் எவ்வளோ பெரிய நபர்னு உங்களுக்கு தெரியும் பீகார் அரசியலில். ஆனால் அவருடைய கட்சி இன்னைக்கு எந்த மாதிரி நிலைமையில போயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான்.
பார்க்குறோம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழ்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.